بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يوثق وثاقه أحد. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை இன்றைய தராவிகினுடைய சிந்தனையிலே ஒரே ஒரு திருமறை வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தனது திருமறையிலே தன்னுடைய வல்லமைகளை, குதிரத்துகளை, தன்னுடைய ஆற்றலை சொல்லுகின்ற நேரத்தில் இப்படி பேசுகிறான். வலா யூஃபிக் வசாக்கஹு அஹத். நான் வேதனை செய்யற மாதிரி வேற யாரும் வேதனை செய்ய யாரு? அல்லாஹ். அவெல்லாம் அர்ஹமர் ராஹிமீன், கஃபூருர் ரஹீம் எல்லாம் தான். ஆனா அடியார்களை பார்த்து பேசுகின்ற ஒரு வார்த்தை என்னுடைய கட்டு, என்னுடைய பிடி, என்னுடைய வேதனை உலகத்தில் வேறு யாரும் என்ன செய்ய முடியாது. வலா யூசிக் வசாக்கஹு அஹத். வேற யாரும் அப்படிப்பட்ட வேதனையை கொடுத்துட முடியாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானா? அல்லாஹ் பிடிச்சிட்டானா யாரு? அவன் பார்த்து மனசு வச்சாதான், அவன் பார்த்து மனசு வச்சாதான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஆயத்தை ஒட்டி ஒரு சிந்தனை.
நாம இந்த மறுமையினுடைய படித்தரங்கள், மறுமையை அடையக்கூடிய படித்தரங்களை ஒவ்வொன்றா பேசிட்டு வரோம். மீசான பேசணுமா? மீசான், நம்ம மீசான் ஒவ்வொரு நாளும் கணக்கணும். என்ன செய்யணும்? பலகீனமா இருக்கக்கூடாது, பலம் கூடணும். இன்னைக்கு எவ்வளவு? இன்னைக்கு நாலு கிலோ கூடியிருக்கு. உடம்பல்ல எது மீசான் கூடணும். இப்ப நாளைய வெற்றிக்கு வந்து மீசான் கனமாக இருக்கணும் என்பது ஒரு நிலை. நாம நேற்று பார்த்தோமே, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கணும். அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலம் எங்க இருக்குது? நரகத்துக்கு மேல அமைக்கப்பட்ட பாலம். அந்த பாலத்தை கடந்துதான் எங்க போகணும்? சொர்க்கத்துக்கு போகணும். கடந்துட்டோம்னா அல்லாஹ் எல்லாரையும் இந்த சிராத்தை கடப்பதற்கு நசீபை தருவாங்க. கடந்துரும். இந்த வரிசையில அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட் என்னண்டா, ரசூலுடைய ஷஃபா. ரசூலுடைய ஷஃபா. ஷஃபாத் தெரியுதா? நாளைக்கு நமது நபி ஹாத்தமுன் நபி தாஜுல் மதீனா ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்து கிடைக்க பெறும். சொல்லுங்க, ஆமீன் சொல்லுங்க. ரசூலுடைய ஷஃபாஅத்து இல்லைன்னா நம்ம போக முடியாது. இந்த ஷஃபாஅத்துக்காக வேண்டி நாம தங்கி அந்த ஷஃபாஅத்தை அடைவதற்குண்டான எல்லா நிலைகளையும் நாம் இந்த உலகத்திலேயே தேடணும். சார் தேடிடலாமா? ரசூலுடைய ஷஃபாஅத் இல்லைன்னா அல்லாஹ் சொல்லிட்டான் தன்னை பத்தி, வலா யூசிக்கு வசாகஹு அஹத். ஏன் பிடி இருக்கு பாருங்க, என்னுடைய வேதனை உலகத்தை யாரும் அப்படி ஒரு வேதனையை கொடுத்திருக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாது. அப்ப நாம் அந்த வேதனையில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு யாருடைய ஷஃபாத்து வேணும்? நம்ம அமலே போதுமா? நம்ம அமலுடைய வார்த்தை கஷ்டமா இருந்தா பொறுத்துக்கங்க, நம்ம அமலுடைய லட்சணம் தான் தெரியுது. நம்ம நம்ம அமலுடைய லட்சணம் என்ன என்னங்கிறீங்க? ரமலான் ஆரம்பத்துல ஒரு ஸ்டேஜ், அப்புறம் அப்படி இடையில, அப்புறம் கடைசி, என்னங்க அந்த வாரத்துல ஒரு நாள், இந்த இந்த வருடத்துல ரெண்டு ஈது. நம்ம அமலுடைய லட்சணம் தான் தெரியுது. கடைசி நம்ம எங்கதான் அடைக்கலம் ஆகணும்? யாருடைய ஷஃபாத்து சொல்லுங்க? ரசூலுடைய ஷஃபாத்தை வச்சு என்ன செஞ்சாகலாம்? அல்லாஹ் அக்பர்.
அப்ப அந்த ரசூலுடைய ஷஃபாத்தை பெறணும்டா, அதுக்கு நாம செய்ய வேண்டிய முயற்சிகள் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாருக்கு சிஃபாரிசு செய்வாங்க? யார் யாருக்கு? ஹஜ்ரத் நீங்கெல்லாம் ரசூலுடைய வாரிசு, உங்களுக்கு மட்டும்தான் சிஃபாரிசா? நாங்க உங்க பின்னாடி தொழுகிறோமே, எங்களுக்கு ஷஃபாத்து இருக்கா? எங்களுக்கு ஷஃபாத் இருக்கா? அதை பார்த்துடலாமா? சொல்லுங்க. அன்னைக்கு அல்லாஹ்வுடைய பிடி கடுமையான இந்த வேதனையில நின்றுகிட்டு இருக்கும் போது யாரையாவது தேடி நம்ம என்ன செய்யுமா? சிபாரிசுக்கு போவோம். இங்க அன்றாட வாழ்க்கையில சிரமம் ஆயிட்டாவே கையை போட்டு பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். யார்கிட்ட கேட்கலாம்? யார்கிட்ட இருக்கா இல்லையா? யார்கிட்ட கேட்கலாம்? யார்கிட்ட கேட்கலாம்? சரி, அவர் கேட்டா கொடுப்பாரா? கேட்டா கொடுப்பாரா? நல்லவர் தான், கேட்டா கொடுப்பாரா? அவருக்கு என்ன நிலைமை யோசிக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் கடுமையான வேதனையில நம்மளை நிப்பாட்டி வச்சிருக்கிற நேரத்துல ஒவ்வொரு அடியானும் ஆணும் பெண்ணும் துடிப்பாங்களா? யாருடைய சப்போர்ட்டாவது தேடலாமே, யாருடைய சப்போர்ட்டையாவது தேடலாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படியே அலைவாங்களாம். அப்ப முதல் முதலாக நமக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியக்கூடியவர் யார் தெரியுமா? பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தானே ஆரம்பம். ஏவாப்பா யாரு? அவங்க தாங்க ஸ்டார்டிங்கு போவாங்களாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சிபாரிசு செய்யுங்கள். அவர் தானே ஆரம்பம். செய்யணும்னா செய்யலாமா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, ஏ வாப்பா நீங்கெல்லாம் பிள்ளைங்க தான், ஆனா இருந்தாலும் நான் சிபாரிசு செய்யற நிலையில இல்லை, சிபாரிசு செய்யற நெருக்கடி இருக்கலாம், அதனால நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போங்க. எங்க ட்ராக் எங்க மாறிடுச்சு? இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு வகையில பார்த்தா அவங்களும் பாவா தான், அவங்களும் பாவா தான் போவாங்களாம். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய தகுதியெல்லாம் பார்க்காம இந்த உம்மத்து போய் கேட்குது, எங்களுக்கு சிபாரிசு செய்யுங்க அல்லாட்ட, அல்லாஹ் வந்து கடுமையான வேதனையை கையில வச்சிருக்கானா, அல்லாஹ் பொட்டி போட்டுருவான், எப்படியாவது நீங்க பாவா, எனவே நீங்க ஆதம்கிட்ட போகணும், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட உங்கள்கிட்ட போய் சொன்னாங்க, எனவே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து மக்கள் எல்லாம் முறையிடுவார்களாம். அப்ப ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, ஏப்பா நானே ஒரு மூணு பொய் சொல்லிட்டேன். யாரு?
அதனால என் நிலைமையே என்னவா இருக்குது? என் நிலைமை அதனால நான் ஒண்ணு சிபாரிசு செய்யற மாதிரி இல்லை. ஒரு அழுக்கு இன்னொரு அழுக்கு போக்குமா? ஒரு அழுக்கு எதங்க போக்கும்? சோப்பு தான் போக்கும். ஒரு அழுக்கு இன்னொரு அழுக்கு போக்குமா? நானே என்னவா இருக்கிறேன், இந்த மூணு தவறை செஞ்சிட்டேன், மூணு பொய் சொல்லிட்டேன், இதுக்கு என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்க யார்கிட்ட போங்க? ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போங்க. ஹதரத்து முதல்ல போகலாம், எங்க வேண்டாலும் போகலாம். இதே மாதிரி எல்லா நபிமார்கள்ட்டையும் கடைசி வரையும் கூட்டு போவீங்களா? முதல் அதை சொல்லிருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போனாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போனாங்க. அல்லாஹு அக்பர். அவரு என்ன செஞ்சாரு? ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட அனுப்பிச்சாரு. யார்கிட்ட? இப்ப நாம இத்தனை பேர்த்திட்ட போய்கிட்டே இருக்கிறோமே, இதனுடைய கருப்பொருள் என்ன? எதுக்கு போய்கிட்டு இருக்கோம்? சிபாரிசு எதுக்குங்க? மறுபடியும் உலகத்துக்கு வர்றதுக்கா? சொர்க்கத்துக்கு போகணும். அல்லாஹ் சொல்லிட்டான், என்ன மாதிரி வேதனை செய்யறவன் யாரும் கிடையாது. வலா யூசிக்கு வசாக்கஹு அஹத், யாரும் கிடையாது. அதனால நபிமார்கள்ட்ட சிபாரிசுக்கு போறோம். ஆனால் போன இடங்கள்ல ஒவ்வொரு நபிமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, இப்படியே நாம சிபாரிசுக்கு என்ன செய்வோம்? சிபாரிசுக்கு என்ன, தாயை கொண்டு போய் ஐசி வார்டில் இருக்காங்க, இருந்தாலும் காப்பாற்றணும். எங்கேயாவது அலையுமா இல்லையா? அம்மா காப்பாற்றுங்க, அம்மா காப்பாற்றுங்க, தயவு செய்து உதவி உதவி கலையுமா இல்லை? இது அதை விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு கொடுமை. எங்க வச்சு எங்க வச்சு? அல்லாஹ் பூமியில வச்சு. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஐடியா கொடுத்தாங்க. யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தாங்க. என்னால சிபாரிசு செய்ய முடியாது, எனக்கு ஒரு நபர் தெரியும், எனக்கு எனக்கு வந்து ஒரு நபர் தெரியும், ஆனா நீங்க அவர்கிட்ட போங்க. அவர் யாரு? மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், அவருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நபர். யாரு? முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நபர் யாரு? ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்க அவர்கிட்ட போங்க, பத்திரமாட்டு தங்கம். யாரு? பத்திரமாட்டு தங்கம். அவர் என்ன செய்வார்? உங்களுக்கு சிபாரிசு செய்வார்.
சாவு. இந்த கௌம் பூரா எங்க போய் நிக்க? யார்கிட்ட? நமது நபி, மேரா நபி யாரு? ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட எல்லாம் போய் சிபாரிசுக்கு நிற்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த கருணை, அந்த அரவணைப்பு, அல்லாஹு அக்பர். போய் நின்ற உடனே நாமெல்லாம் யாரு? நபியினுடைய உம்மத்தங்க. உம்மத்து வந்து நிக்குது, பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? நாங்கெல்லாம் சிபாரிசுக்கு வந்திருக்கிறோம்னு தான் நபியிட்ட முறையிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு முன் சஜிதாவுக்கு போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? சஜிதாவுக்கு போயிட்டாங்க. இவங்க வேற யார்ட்டையும் போக சொல்லல, வேற யார்ட்டையும் வந்து உம்மத்தை சொல்லிட்டாங்க, நாம தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்துல சிபாரிசை நமக்கு பெறுவதற்காக வேண்டி எங்க போனாங்க? சஜிதாவுல போனாங்க. இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நின்று போலாம். பொதுவா நாம போய் சரண்டர் ஆகிறது எங்கதான்? அல்லாட்ட தான். எப்படி ஆகணும்? சஜிதாவுல போய் என்ன செஞ்சிடலாம்? சஜிதாவுல போயிருங்க. உங்களுக்கு எல்லா கஷ்டங்கள், எவ்வளவு மனக்கவலைகள், நீங்க யார்கிட்ட சொன்னாலும் அதுக்கு தீர்வு கிடைக்காது. ரொம்ப வேண்டப்பட்டவர் தான், ரொம்ப வேண்டப்பட்டவர் தான். நீங்க போய் உங்க கவலை சொன்னீங்கன்னு கேட்டீங்க, உலகத்துல யாருக்கு தான் கவலை இல்லை எப்படி சொல்லிட்டு போயிருவோம்? எப்படி உலகத்துல யாருக்கு தான் கவலை? இதுக்கான இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நான் இவ்வளவு பில்டப் பண்ணி ஒன்றை சொன்னேன். ஆனா அல்லாட்ட சஜிதாவில போய் முறையிடுங்க, முறையிடுங்க. சரி, இந்த உம்மத்து போய் சொல்லுச்சுல நபிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு இருக்கக்கூடிய சுப்ரீம் பவரை கூட பயன்படுத்தி இருக்கலாம். அவங்க அல்லாட்ட கேட்ட அல்லாஹ் கொடுக்காம போறதில்லை, அல்லாஹ் கொடுக்காம போறதில்லை. ஆனா இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு முன்னாடி சஜிதாவுக்கு போயிட்டாங்க? அல்லாஹுக்கு முன்னாடி சஜிதாவுக்கு போய் எழுந்தார்கள். எழுந்தா அல்லாஹ்வுடைய கோபம் ஒன்னும் தனியில. அல்லாஹ் அந்த கோபத்துல பேசப்பட்ட வார்த்தை தான். அந்த ஆயத்துக்கு வாங்க, வலா யூசிக் வசாக்கஹு அஹத், நான் யாரும் செய்யாத வேதனையை செய்பவன். யாரு சஜிதா செஞ்சு கேட்கிறார்? யாரு? யாரை படைக்கவில்லை என்றால், யாரை படைக்கவில்லை என்றால் உலகம் படைக்கப்படவில்லையோ. ஆனா அப்படியாப்பட்ட நபி அவர்கள், தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைசி நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சஜிதா செஞ்சுட்டு எந்திரிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கோபம் தணியல.
இந்த இடத்துல இந்த முஹத்திஸ் ஒரு வார்த்தை எழுதுறாரு. இந்த அடியார்கள் இந்த அடியார்கள் இந்த அடியார்கள் எவ்வளவு பெரிய கொடூரமான பாவத்தை செஞ்சு வச்சிருக்கான். தன்னுடைய ரசூலை அல்லாவுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய தர்ம சங்கடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிட்டான். ஏங்க, ரசூல் சஜிதா செஞ்சும் கூட அல்லாவுடைய கோபம் அடங்கலைன்னா என்ன? நபியா பாவம் செஞ்சாங்க? நபியினுடைய உம்மத்துகள் மானாமறிய பாவத்தை செஞ்சு வச்சதுனால இப்ப யாரு சஜிதா செஞ்சும் கூட அல்லாஹ் இறங்கி வராம நிக்கிறான். ரசூலை நாம இவ்வளவு பெரிய சிரமத்துல கொண்டு போய் விடக்கூடாதுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அல்லாஹ் என்ன செஞ்சான்? கோபம் அடங்கலதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் சஜிதா செஞ்சான், மறுபடியும் சஜிதா செய்தார். புகாரி இமாம் எழுதுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி நாலு தடவை செஞ்சாங்களாம். எங்க இந்த உம்மத்தை எப்படியாவது காப்பாத்தணுங்கிறக்காண்டி எத்தனை தடவை அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் சஜிதா செஞ்சுட்டு சஜிதா செஞ்சு எழுந்தார்கள். அல்லாஹ் பேசினான், யா முஹம்மத் இர்ஃப ரஅஸக சில் துதி சில் துதி. பாருங்க முகம்மதே, உங்க தலையை தூக்குங்க, நீங்க கேட்டதை நான் கொடுக்கிறேன். ஏங்க நீங்க கேட்டதை அல்லாத நீங்க எதை கொண்டு இறங்க வைக்க முடியாது. எதை வச்சுதான்? சஜிதாவை கொண்டு இறங்க. அதனாலதான் நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்? கியாமுல் லைல்ல நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய நெருக்கடிகளை, நம்மளுடைய மன கவலைகளை, இவைகளை எல்லாம் முறையிடுவதற்கு எதை தேர்ந்தெடுத்திருக்கோம்? சஜிதாவில். அல்லாஹ். சில பேர் வளமையாக பெட்டை தேர்ந்தெடுத்திருக்கான். படுத்து படுத்து தூங்கி அப்புறம் எந்திரிச்சு உட்காந்து, யா அல்லாஹ், என்னடா அல்லாஹ் என்னை கவலையில வச்சிருக்க. ஆனானப்பட்ட ரசூலே என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி? இருந்தாலும் ரசூலுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் பவரை பயன்படுத்தினா போதும், அல்லாஹ் குடுண்டா கொடுத்துருவான், அல்லாஹ் குடுண்டா கொடுத்துருவான். அந்த இதெல்லாம் பயன்படுத்தல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவுல இருந்து கேட்டாங்க, தலையை தூக்குங்க, செல் உத்தைக்க, நீங்க என்ன கேட்கிறீங்களோ நான் உங்களுக்கு தரேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கறாங்க? எங்க நாமெல்லாம் போய் என்ன முறையிட்டோம்? எங்களுக்கு சிபாரிசு செய்யுங்கள், எங்களுக்கு சிபாரிசு செய்யுங்கள். அல்லாஹ். அருமையான பெருமக்களே, நாலாவது தடவை தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொன்னான். முகமதே, நீங்க கேட்கறத நான் கொடுத்துறேன்.
இதுல ஃபர்ஸ்ட் சஜிதா செஞ்சாங்க, எந்திரிச்சாங்க. ரெண்டாவது சஜிதா செய்யும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி கேட்டாங்களாம். அஸ்மாவுல் ஹுஸ்னா, அதான் இந்த துவா அல்லாஹ்விடத்துல கபூலாகிறதுக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பயன்படுத்த சொல்லியிருக்கிறேன். அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பயன்படுத்தி வெறும் முழு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கூட ஓதி துவா கேட்கணுங்க. குழந்தைகள்ட்ட எல்லாம் முன்னெல்லாம் இந்த கொழும்பு டிவியில போடுவேன், சிலோன் டிவியில தானே, ஜப்பாருல் தப்பத் சத்தாருல் வாஹிதுல் கஹார் அப்படின்னு தானே வரும். அது அந்த ராகம் போட்டால் தான் வரும். தயவுசெய்து அதை மனனம் பண்ணி வைங்க. குர்ஆனுடைய கடைசியில இருக்கும் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அஸ்மாவுல் ஹுஸ்னா பெரிய வேல்யூ என்னங்க, அது ஒரு பெரிய சூத்திரம். அதை வச்சு அல்லாட்ட என்ன செஞ்சிடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை வைத்து சஜிதாவில் கேட்டார்கள். அல்லாஹ் இறங்கி வந்தான், யா முஹம்மத் இர்ஃப ரஅஸக, உன் தலையை உயர்த்துங்க. யாரை இறக்கணுமோ இறக்கறதுக்கு நம்மள்ட்ட வேடம் இருக்குதுங்க. ஆனா நம்ம பயன்படுத்துறது இல்லை, நாம பயன்படுத்துவது இல்லை. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நீ கேட்டதை கொடுக்கிறேன்ட்டான். நமக்கு சிபாரிசை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப யாருக்கு ஷஃபாஅத்? யாருக்கு? இல்ல முழு உம்மத்தும் போயிருமா? அல்லாஹ். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்க, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ஷஃபாஅத் செய்வதற்குண்டான தகுதியானவர்கள் யார் என்று கேட்டார்கள். யார் கேட்டது? யாருங்க? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, நீங்க தான் இந்த கேள்வி கேட்பீங்கன்னு தெரியும். யாரை பார்த்து? அபூ ஹுரைரா. அல்லாஹ் யாரையாவது ஒருத்தரை நியமிச்சிருவாங்க. நாம் அங்க இல்ல. ரசூலர் இருந்தது யாரு? தோழர்கள் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அந்த ஜீவோ பாஸ் ஆயிருச்சு. எந்த ஜீவோ? இர்ஃபா ரஸக சில் தூத்திக்க, நீங்க என்ன தலையை தூக்குங்க, நீங்க கேட்கறத நான் கொடுக்கிறேன்ட்டான். இப்ப ஹதரத் அபூ ஹுரைரா கூட இருந்தவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க யாரு ஷஃபாஅத்துக்கு தகுதியானவர்கள், நீங்க யாருக்கு சிபாரிசு செய்ய போறீங்க? மானாமரியா என்னுடைய முழு உம்மத்துக்கும் கேட்க போறீங்களா? அதுக்கு பதில் சொல்லல. இந்த கேள்வி யாரு தான் கேட்பீங்கன்னு தெரியும். அபூ ஹுரைரா நீங்க தான் கேட்பீங்க. இத்தனைக்கும் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபிக்கு ரசூலுக்கும் உண்டான தொடர்பு என்ன தெரியுமா? தொடர்பு ஜஸ்ட் ஒரு நாலு வருடம் தான். ஹிஜ்ரி ஏழுல தான் இவர் வராரு. யாரு? ஆமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் எத்தனைல? பதினொன்னுல. ஏழுக்கு பதினொன்னுக்கு எவ்வளவு?
நாலு வருட காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீசுகளை அறிவிச்சிருக்கார். வருஷம் எவ்வளவு? வருஷம் எவ்வளவு? நாம இஸ்லாமாயி எவ்வளவு நாள் ஆச்சு? நாம இஸ்லாமாயி அல்லாஹ் ஒரு நாலு வருட காலத்துல ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீசுகளை அறிவிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் அக்பர். ரசூலை பயன்படுத்திக்கிட்டாங்க. தயவு செய்து இஸ்லாத்தை பயன்படுத்துங்க. நமக்கு இஸ்லாம் கிடைச்சிருக்கா இல்லையா? அதுல இப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்கா இல்லையா? இப்படி வாய்ப்பு சில இடத்துல எல்லாம் சீட்டு போட்டு தொழுகிறாங்க, வெக்க தாங்க முடியும். என்ன அல்லாஹ் நம்மளை எவ்வளவு அழகா வச்சிருக்கான். சார் அதை பயன்படுத்திக்கலாமா? வாய்ப்பை பயன்படுத்துங்க, வாய்ப்பை பயன்படுத்துங்க. அஜரத் பிரச்சனையே என்ன தெரியுமா? இவ்வளவு சொகுசா இருக்கனாலதான் அஜரத். வெக்கையா இருந்தா கூட முழிச்சுக்கிட்டு நிற்போம். அந்த ஏசியா இருக்கனாலதான் தூக்கம் வருது அஜரத். மாத்தி யோசிக்கலாமா? மாத்தி யோசிக்க வச்சிடாதீங்க. தயவு செய்து வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஒரு நாலு வருட காலத்துல ஒரு ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீசுகளை அறிவிக்கிறாருன்னா அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அந்த அபூ ஹுரைரா தான் கேட்டாங்க, யார சொல்லல்லா ஷஃபாஅத்துக்கு யாரெல்லாம் தகுதி? இதுல கொஞ்சம் கவனிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாங்க. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், அரே மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யாரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்களோ அத்தனை பேருக்கும் நான் சிபாரிசு செய்வேன். நாமெல்லாம் உள்ள வந்துட்டோமா வெளியில இருக்கோமா? துவா ஓதி இல்லாமா? நல்ல வேலை தெரிச்சு எங்களை கொண்டு வந்து உள்ள சேர்த்தி வச்சிங்க. நான் நீங்க மட்டும்தான் ஏதோ ரசூலுடைய வாரிசுன்னு போவீங்கன்னு பார்த்தேன். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். இது ஒண்ணு. இதற்கடுத்து அல்லாஹு அக்பர் இன்ஷா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நிகழ்வுகளை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்ப்போம். நாளைக்கு தொடர பார்த்தரலாமா? ஏன்னா அதை எடுத்தா இப்போ முடியாது. அதில் ஒரு பதிமூணு வகையான ஷஃபாத் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு வகை, அதை நம்ம கேட்டு வைக்கணும். இந்த உம்மத்தை என்ன செய்யணும்? தெரிஞ்சு வைக்கணும். அவசரத்தில் விட்டுற வேணாம். இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கலாமா? ஜி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையாக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த கேள்வி கேட்பேன்னு சொன்னேன்னு பாருங்களேன், ஒரு நாளைக்கு தஃப்சீர் இல்லாம முழுமையா கேள்வி வச்சிடலாமா? அன்னைக்கு பார்த்து வராம இருந்துடாது. ஐயோ கேட்டு என்ன கேட்டு சொல்லாட்டி என்ன இருக்கு? அதனால ஒண்ணும் இல்லை. தயவு செய்து எந்திரிச்சு பேசுங்க.
ஒண்ணுமில்லை, உங்களுக்கு லேசா அப்படியே பட்ட மாதிரி தான் கேட்பேன், லேசா பட்ட மாதிரி தான் கேட்பேன். ஒன்னே ஒண்ணு மட்டும் ஒரு கேள்வி அவுட் பண்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் இதுல அண்ணன் யாரு தம்பி யாரு கேட்டேன்னா பாப்பா இதை தான் சொல்லணும். இருக்குல்ல, நாளைக்கு நமக்கு பார்த்தா எதுவுமே தெரியாம இருக்கும், லேசா டச் பண்ணா வந்துடும். இது மாதிரிதான் மாதிரிதான் ரிசுக்கை தேடுறதுக்கு எத்தனை வழி சொன்னோம்? நமக்கு தெரிஞ்ச ஒரே வழி என்ன, அது ஒரு கேள்வி. அது அல்லாமல் ஆறாவது வழியில ஆறு வழி இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா கேட்பேன். சொல்லாமா? ஒண்ணும் இல்லை, இது என்னுடைய திருப்திக்கு தான். ஒரு ரிப்பீட், எப்பயுமே ரிப்பீட் இருக்கணும். நடந்து வந்த பாதையை, கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கணும், திரும்பி பார்க்கணும். கெட்டும் பட்டணம் போன்று இந்த ஊருக்கு வரும்போது மஞ்சப்பையோட வந்தது. இன்னைக்கு டெய்லி மஞ்சப்பையில கல்லா கட்டிட்டு போறோம். நான் போலைங்க, நீங்க போறீங்க, அதை சொல்ல வரேன். என்னமோ நான் கட்டிட்டு போற மாதிரி நீங்களாம் அந்த மஞ்சப்பை எங்க வாங்கிட்டு வந்தீங்க? டெய்லி கட்டிட்டு போறது நீங்களாக்கா? இன்ஷா அல்லாஹ். வேற ஒண்ணும் இல்லை, இதான் பர்க்கத். இன்ஷா அல்லாஹ். சந்திக்கலாமா? என்னைக்குன்னு சொல்ல மாட்டேன். இல்லை சொன்னா நீங்க எல்லாமே லீவ் போட்டுருவீங்கன்னு தெரியும். அதே மாதிரி பெண்கள் இன்ஷா அல்லாஹ் உண்மையிலேயே நேற்று சொன்னதுக்கு அவங்க ஒரு இது வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருக்கிறாங்க, நாங்கள் இத்தனை பேர் தப்சீர் கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும் பரிசு கொடுக்கப்படும். அந்த பரிசு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். எல்லாமே வாங்கலாமா? சொல்லுங்க, எல்லாமே சொல்லணும், எல்லாத்துக்குமே இன்ஷா அல்லாஹ். ஆ? இதெல்லாம் நம்ம இடையில ஒரு சின்ன புரிதலோட போறதுதான், சும்மா அப்படி விட்டுறலாம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையாக்கி வைப்பானாக.